Welcome to Thanvika samayal.
இன்றைக்கி நம்ம mutton சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதை செய்கிறதுக்கு mutton எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நான் ஒரு 2-3 தடவை கழுவிட்டு சுத்தம் பண்ணி கழுவின பிறகு அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு 3 விசிலுக்கு வேக வச்சிடலாம். 3 விசிலுக்கு பிறகு இந்த மாதிரி வெந்திருக்கும். இந்த தண்ணியை நீங்கள் சூப் மாதிரியும் மிளகுத்தூள் போட்டு குடிக்கலாம். இப்போ நான் அதை தண்ணியோடையே தான் இப்போ மட்டனை வறுக்க போகிறேன். இப்போ கொஞ்சம் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்ச பிறகு அது கூட நான் வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணியிருக்கேன் பொடியாக. அதை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்கு பிறகு 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சியும் பூண்டும் நான் நசுக்கிட்டு அப்படியே சேர்க்குறேன். அது மாதிரி தட்டி சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடயே இப்போ மசாலாலாம் சேர்த்துடலாம். இது எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் போல் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த மசாலா வதங்கினதுக்கு பிறகு ஏற்கனவே வேக வச்சுருக்கோம்ல மட்டனையும் அதை தண்ணியையும் ரெண்டையுமே சேர்த்து இந்த மசாலா கூடயே ஊற்றிடலாம். இப்போது மசாலாவும் தண்ணியும் ஒன்றா சேர்ந்துருச்சு. இப்போ மட்டனும் சேர்த்துட்டேன். அது கூட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே அரை ஸ்பூன் வேக வைக்கும்போது சேர்த்துட்டேன். அதனால் இப்போ ஒரு ஸ்பூன் போதும். இந்த தண்ணி நல்லா சுண்டி வர்ற வரைக்கும் பரட்டி விட்டு பரட்டி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போது ஓரளவுக்கு சுண்டி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கடல மாவு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடல மாவு சேர்த்திங்கன்னா இது எதுக்காகனா மொறு மொறுன்னு வந்துடும் mutton சுக்கா. அதுக்காக தான் கடல மாவு சேர்க்குறது. நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கணும். கடல மாவு வேகணும். அது சேர்த்ததும் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இது மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா தனியாக ஒன்று ஒன்றுமே தனித்தனியாக வெந்து வந்துடும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், தனியாக பிரிஞ்சு வந்துடும் mutton. இதோ பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வேக வச்சிங்கன்னா mutton உதிரி உதிரியாக கிடைக்கும் உங்களுக்கு. தனித்தனி பீஸாக கிடச்சிரும். இந்த மாதிரி வேக வச்சு அதுக்கு பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலால் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பரான mutton சுக்கா ரெடி ஆகிடுச்சி. நீங்கள் மட்டன்ஸ் வாங்கும்போது இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள் mutton. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.